ஜார்ஜ் டவுன் மாமன்ற உறுப்பினர் கே பி சதீஷ் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று அதிகாலை பனிரெண்டு மணி அளவு பனிரெண்டு மணி அளவில் அவர் உணவு அருந்துவதற்காக புளியந்தோப் காவல் நிலையத்திற்குட்பட்ட பிரியாணி கடைக்கு சென்ற பொழுது அங்கு ரோந்து பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் மற்றும் நான்கு காவலர்கள் சதீஷ் அவர்களை அழைத்து இங்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுது நான் உணவு அருந்துவதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது பொதுமக்கள் எல்லாம் கலைந்து சென்ற பொழுது நீ மட்டும் ஏன் கலைந்து செல்லவில்லை என்று கேட்டிருக்கிறார். நான் டோக்கன் வாங்கிவிட்டேன், உணவு அருந்துவிட்டு செல்கிறேன் என்று சொன்ன பொழுது வக்கீல் அவர்களை தரத்தர என்று இழுத்து அவரிடம் வாக்குவாதம் செய்து அவருடைய கைகளை முறுக்கி அவரை அடித்து துன்புறுத்தி அவரை வக்கீல் வண்டியில் ஏறு என்று சதீஷ்குமாரை அவமானப்படுத்தினார்கள். அதற்காக அவர் உடனே ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஏஆர் காப்பி பெற்று காவல்துறையினர் அவருடைய தாக்குதலுக்கு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்து சென்று விட்ட பிறகு எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து அவர் உடனே அன்றைய தினமே அவர் ஆன்லைன் மூலமாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையருக்கு புகார் அனுப்பினார். எங்களிடம் அணுகி அவர் தாக்கப்பட்ட துன்புறுத்தப்பட்ட விவரங்களை சொன்ன பொழுது நாங்கள் புளியந்தோப் துணை ஆணையாளர் அவர்களையும் இணை ஆணையாளர் வடக்கு சென்னை அவர்களையும் சந்தித்து சதீஷ் அவர்கள் காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வக்கீல் ஒரு வக்கீலையாவது லாக்அப் செய்யணும் என்று காவல்துறை திமிர்த்தனமாக பேசியதையும் முறையிட்டோம். முறையிட்டு அவர்கள் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை.